இந்த ஒரு தள்ளு வண்டி கடையில தான் வச்சு பண்ணுவாரு. அத போடுவாரு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஃபுட்டுக்கு, சாப்பாடுக்கு.
ம்.
சமைக்கிற வீடியோக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு மக்கள் இடையில. சோ மணி நண்பர் இந்த லைவ பார்த்துட்டு இருப்பாருன்னு சொல்றேன். அதனால தான் உங்கள்ட்ட உள்ள வந்தேன் நானு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சோ சின்னதா கே- ஒரு ஃபோன வச்சுட்டு, கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, நீங்க மட்டும் கமெண்ட்டே பார்க்க வேணாம். நீங்க மட்டும் சமைச்சுக்கிட்டே இருங்க. நீங்க பண்ற விஷயங்கள் மக்களுக்கு புடிக்கும். அத பார்க்கட்டும்.
ஆ.
சரிங்களா?
ஏன்னா அவங்க தோச தோசை எல்லாம் வெரைட்டி நானும் ஒரு வெரைட்டியான தோசை தெரியும்ண்ணா.
ம். அதான் சொல்றேன் அதான் சொல்றேன். அவங்க பண்றது வந்து எ- கமெண்ட் படிக்க தேவையில்ல. அத வந்து ஷார்ட்ஸாவும் சில வீடியோ எடுத்து போடுங்க. கமெண்ட்ல சொல்லுவாங்க வந்து மக்கள் வந்து பார்க்கிறவங்களுக்கு புடிச்சிருந்தா, கமெண்ட்ல வந்து ஷார்ட்ஸ்லன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆ இது மாரி நீங்க நல்லா பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. லைவ்ல வந்து கமெண்ட் ஆஃப் கோர்ஸ் வேல பார்க்கும்போது அந்த கமெண்ட்ட படிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பார்க்க முடியும்.
ரொம்ப கஷ்டம்.
ம்.
அது இல்லாம அவர் சொன்னாரு நான் கமெண்ட் பண்ண க- கணேஷ் சொல்லியிருக்காரு. கமெண்ட் பண்ண த- முடியாது நண்பா. ஒரு சில வார்த்தைகள் தான் பண்ணுவேன். அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனாலலாம் குழப்பமே கிடையாது. சோ அவர வந்து அந்த வீடியோ வந்து அவங்க சமையல வந்து டெவலப் வீடியோவா டெவலப் பண்ண சொல்லுங்க. சூப்பரா குரோத் ஆகும்.
ஏன்னா ஆனா ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆ.
அ உங்க சே- உங்க சேனல விட நீங்க போடுற உங்க சேனல விட மணி நண்பர் டாப்க்கு வருவாரு. நான் சொல்றேன் பாருங்க இன்னைக்கு.
<laughs> சரி உங்களோட வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா. உங்களோட புண்ணியத்துல அவங்க ஒரு ஆசை நம்மளும் போடணும் அப்டின்ட்டு. அதனால தான் நான் அந்த சேனலே ஓப்பன் பண்ணேன். பண்ணிட்டு அதுக்குள்ள எடிட்டிங் பண்றது ஃபுல்லாமே நான் வீட்ல இருந்து பண்ணி, அ காலையில சாயந்தரமும் எல்லாம் அப்லோட் பண்ணி விட்டுருவேன்.
ஓகே. ம்.
ஸோ தோசை பண்றது அவங்க வீடியோ எடுக்க சொன்னேன்.
ம், ம், ம்.
நீங்க எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ஓகே.
நான் அத எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்றேன் அப்டின்னேன். ஸோ இன்னைக்கு வந்து அ நைட் எட்டு மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போறேன்.
ஓகே.
First time.
இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் தனியா போடுங்க. அது உங்களோட விருப்பம் தான். வீடியோ- வீடியோஸ்ல ரீச் ஆக முடியும். ஆனா சப்ஸ்கிரைபர் இன்கிரீஸ் ஆகணும். பார்க்கிறவங்க பார்வையில அதிகமாகணும்னா, லைவ்ல தான் வந்து நம்ம இன்கிரீஸ் பண்ண முடியும்.
Okay, okay.
செய்யும் தொழிலே தெய்வம். நீங்க செய்ற தொழில் தான் உங்களுக்கு தெய்வம் அப்படிங்கிறப்போ, அந்த தொழில வந்து நீங்க பெருசா தொழில வந்து வீடியோவா போட்டு பெருசாவுங்க.
ம்.
உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயத்துல பெருசாவுங்க.
ம்.
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
ஆமா.
உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ண தெரியுமா? அதையே வந்து முதலீடா வச்சு வீடியோவா போடுங்க.
ம்.
நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும் YouTubeல.
ம். ஆனா அந்த ஸ்டாண்ட் எப்படின்னா நார்மல் ஸ்டாண்ட் மாரி வைக்கணுமா? இல்ல இப்ப நம்ம செல்ஃபி ஸ்டாண்ட் மாரி வாங்கணுமா?
சும்மா ஒரு க- இடத்துல இருந்து சமைக்கிறாருன்னா, அந்த இடத்துக்கு பொருத்தமான ஒரு ஸ்டாண்ட். அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு இடத்துல ஓரத்துல பிக்ஸ் பண்ணி வைக்கிற மாரி ஏதோ ஒரு ஸ்டாண்டு.
Okay, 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 okay. ஏன்னா அவங்களுக்கு வாங்கணும் ஆனா.
ஒரு வண்டி ஆடுனாலோ- ஒரு வண்டி ஆடுனாலோ, வைப்ரேஷன் ஆனாலோ ஃபோன் கீழ விழாத அளவுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல பிக்ஸ் பண்ணி, அவர் சமைக்கிற தோசை கல்லும், அவர் முகமும் கவர் ஆகணும்.
ம்.
மெயினா முகம் கவர் ஆகணும். எதுக்காக சொல்றேன்னா, நீங்க பண்ற வேல மட்டும் தெரிஞ்சா பத்தாது.
ம்.
யாரு பண்றாங்க? அதுவும் தெரியணும் மக்களுக்கு.
ஆமாமா. ஆமா.
சரிங்களா?
அது கரெக்ட் தான்.
அந்த விஷயங்கள பண்ணுங்க.
ஏன்னா ம்.
நல்ல ரீச் இருக்கும். நீங்க வந்து சொல்றேன் அவருக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிறாரான்னு தெரியல. நான் பார்க்கல நானு. அவர் வீடியோஸ்லாம் பார்ப்பேன் நானு. அப்படி ரீச் ஆயிட்டாங்கன்னா, கமெண்ட் ப- கமெண்ட்ட வந்து ஆஃப் பண்ணிருங்க.
ம்.
நம்மள்ட்ட யாரும் பேசணுங்கிற ஒரு இது கிடையாது.
ம்.
நம்ம இங்க பண்ற விஷயங்கள் மத்தவங்களுக்கு புடிச்சிருக்கா? அது போதும் நம்மளுக்கு.
ம்.
அதான் அதான். ஏன்னா அவங்களுக்கு லைவ் போடுறதுக்கு இது பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு எண்பத்தி ஏழு சப்ஸ்கிரைப் இருக்கு. ஆனா வீடியோஸ் வந்து இன்னும் இன்கிரீஸ் பண்ணணும்.
நான் சொல்ற மாரி நான் சொல்ற மாரி மிஞ்சி போனா ஒரு ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிச்சுவேஷன் எப்படி தெரியல.
அவங்க லைவ் போட சொல்லணும்.
ஒரு நூத்தம்பது ரூவா, இருநூறு ரூவா நல்ல ஸ்டாண்டா வந்து அவங்க இருக்கிற இடத்திலேயே பிக்ஸ் பண்ற மாரி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு, ஃபோன வச்சுட்டு ஒரு சார்ஜர் பாயிண்ட் கனெக்ட் பண்ணிக்க சொல்லுங்க.
ஆ.
சார்ஜ் ஆனா சார்ஜ் போட்டே வந்து லைவ் போட வேணாம்.
ம்.
லைவ்ல வந்து ஒரு நா- நாப்பது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் கீழ வரும்போது சார்ஜ் போட சொல்லுங்க.
Okay, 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 okay. அது இருக்கு.
ஏன்னா தெரியும். ஒரு
பவர் பேங்க் கொண்டு போவாங்க சார்ஜிங்க்கு.
ஒரு தொலைபேசி வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலில ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலில ஒரு ஃபோன் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் குடுத்து வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் எனக்கு.
அதுக்கா <laughs>
அதனால சொல்றேன் நானு.
ம்.
அதனால சார்ஜ் வந்து எப்படின்னா, போட்டுக்கிட்டே பேச வேணாம். ஒரு நாப்பது பெர்சன்ட் கீழ வரும்போது சார்ஜ் போட்டு வச்சுக்க சொல்லுங்க.
ம். ஏன்னா அவங்க பவர் பேங்க் வச்சிருக்காங்க.
சரிங்களா?
பவர் பேங்க்லாம் வச்சிருக்காங்க. அது கொண்டு போவாங்க. ஆனா அவங்க என்கிட்ட சொன்னாங்க.
சரி, சரி.
லைவ் வந்து எனக்கு போடணும். எனக்கு நான் எனக்கு தெரியாதுக்கு ஐம்பது சப்ஸ்கிரைப் வந்த பிறகு லைவ் போடுவாங்கன்னு. நான் நூறு சப்ஸ்கிரைப் நான் கேட்டிருந்தேன்.
ம்.
அவங்க தான் என்ன லைவ் போடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இல்ல அம்பது தாண்டி அம்பது தாண்டி ஒரு அம்பத்தி ரெண்டு, அம்பத்தி ஒண்ணு வரும்போது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். அது சம்திங் வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. சம்திங் அது பண்ணிட்டா உடனே இதாயிடும்.
ஆமா. அவங்க இன்னைக்கு அத பார்த்து வெரிஃபிகேஷன் என்ன ஏதுன்னு பண்ணி விடணும். அவங்கள்ட்ட நாளையிலருந்து அது <tsk> அது ம்.
பண்ணுங்க. நான் சொல்றேன் பாருங்க. அவரு எண்பது சப்ஸ்கிரைபர் இருக்காரு. இன்னும் ரெண்டு மாசத்துல ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருப்பாரு. நான் சொல்றேன் பாருங்க. அடிச்சு சொல்றேன். அந்த வீடியோவ ஃபாலோ பண்ணாருன்னா.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாண்ணா. உங்களோட வாழ்த்துக்கள் அண்ணா.
என்னோட வாழ்த்துக்கள் இல்ல.
சூப்பர்.
அவரோட உழைப்பு, அவரோட திறமை. என்னோட வாழ்த்துக்கள் எதுவுமே கிடையாது. அத வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லி தர்றேன் நானு.
<laughs>
சரிங்களா?
இல்ல. ஏன்னா இல்லன்னா இப்ப ஒரு ஒவ்வொருத்தவங்க நமக்கு இப்படி நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்மள ஒரு வழி நடத்துறாங்கல்ல. சோ அது மூலமா நம்ம போறதுனால நம்மளுக்கு அதுல வந்து வெற்றி கிடைச்சுன்னா, அது உங்களுக்கும் ஒரு பெரும தானண்ணா? அதுக்கு சொல்ல வந்தேன்.
எனக்கு எனக்கு பெருமைனா என்ன சொல்லுன்னா, நான் வந்து சொல்றேன் பாருங்களேன். அ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வரும்போது எங்க ஆ- ஆசிரியர் சொல்லுவாரு. என்ன சொல்றது? "நீ டேலன்ட்டு.
ம்.
ஆனா உன் டவுட் கேட்டா ஒருத்தன் சொல்லி தர மாட்ற நீனு. இது வந்து உன் வளர்ச்சிக்கு வந்து தடையாகும்னு சொன்னாங்க. அது ஒரு மைண்ட்ல ஏத்திட்டேன் நானு. அதுக்கப்புறம் வந்து வேல பார்க்கும்.
ம்.